வணக்கம், நான் Jaffna mery. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
கணவாயில் ஒரு லெவல் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். கனவா எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். கறிமிளகாய், வெங்காயம், உப்பு, சோஸ் செய்கிறதுக்கு சோஸ் 4 வகையான சோஸ் எடுத்து வச்சுருக்கேன். சில்லி சோஸ், டொமாட்டோ சோஸ், மற்ற சோஸ் எடுத்து வச்சுருக்கேன். மற்றது மஞ்சள் தூளும் உப்பும் எடுத்து வச்சிருக்கிறேன். முதல் கணவாயை அவிய வைக்கணும். 2 உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன், ஒன்று பேந்து போடுறதுக்கு. இப்போ ஒன்று கணவாயை அவிய வைப்போம். ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கேன் சோஸ் செய்கிறதுக்கு. இப்போ கணவாயை அவிய வைப்போம். பாருங்கோ, கனவாய் போட்டாச்சு, தண்ணி விடுவோம். பாருங்கோ, எல்லாம் அவிய விட்டாச்சு. இப்போ நாங்கள் இது அவிஞ்சு வர்ற இதுக்குள்ள நாங்கள் இதுக்கு உரிய சோஸை செய்வோம். வாங்கோ, இப்போ நாங்கள் சோஸ் செய்வோம். சில்லி சோஸ், இது இன்னொரு சில்லி சோஸ், கச்சப், டொமாட்டோ சோஸ், இதோட தேவையான அளவு உப்பு. உப்பு வேலைக்கே போடணும், பேருந்து போட இயலாது. சோஸ் எல்லாத்தையும் இது பண்ணுவோம். பாருங்க, சோஸ் ரெடி ஆயிட்டுது. பாருங்கோ, கணவாய் நல்லா அவிஞ்சு கொண்டிருக்கு. பாருங்கோ, இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்தட்டும். பாருங்கோ, கணவாய் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் மற்ற செய்முறையை பார்ப்போம். இப்போ எண்ணெய் விடுவோம். கணக்கு எண்ணெய் விட தேவையில்லை, கொஞ்சமாக. பாருங்க, எண்ணெய் சூடாயிட்டு இப்போ கருவேப்பிலை போடுவோம். பாருங்கோ, இப்போ கணவாயை போடுவோம். கணவாயையே நான் அவிச்சு போட்டு செய்யறேன்னா கனவா நல்லா பொரிஞ்சதுன்னா பறக்கும் தானே, அதுக்காண்டி தான் கணவாயை அவிச்சு போட்டு செய்யறது. லைட்டாக அவிச்சு போட்டு செஞ்சா நல்லா பறக்காது. நல்லா அந்த அவிஞ்சு இது பண்ணி வரைக்கும் எங்களுக்கு பறக்காது. இது லைட்டாக நாங்கள் இப்போ வதக்கினோம்னா காணும், நல்லா பொரியணும் மட்டும் இல்லை. பாருங்கோ, லைட்டாக வதங்க போட்டா சரி. பாருங்கோ, கனவா நல்லா இது ஆகி வருது. இப்போ நாங்கள் அந்த மிளகாயை போடுவோம். பாருங்கோ, நல்லா வதங்கி வந்து கொண்டிருக்கு. மிளகாய் கொஞ்சம் வதங்கினா தான் நல்லா இருக்கும். பாருங்கோ, இதோட இப்ப வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் லைட்டா வதங்கணும்.
பாருங்கோ, வெங்காயம் வதங்கிட்டு லைட்டா. இப்ப நாங்க சோசையும் விடுவோம். வெங்காயம் நல்லா வதங்க தேவையில்லை, ஓரளவு வதங்கினா காணும். அப்பதான் நாங்க அந்த இதோட கடிச்சு சாப்பிட நல்லா இருக்கும். பாருங்க, இப்ப சோசை விடுவோம். சில்லி சோஸ் இது எல்லாமே சேர நல்லா இருக்கும். பாருங்க பாருங்க எப்படி இருக்குதுண்டு, நல்ல டேஸ்டா இருக்கும். இந்த பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்கா உங்களுக்கு? அப்ப செஞ்சு சாப்பிடுங்கோ. நன்றி. இதை இப்ப இன்னொரு பவுல்ல மாத்துவோம். பாருங்கோ, பவுல்ல மாத்தியாச்சு. பார்க்கவே நல்லா இருக்கு. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்கோ. நன்றி, வணக்கம்.